சினிமாவின் தவிர்க்க முடியாத இயக்குநராக, நடிகராக வலம் வந்தவர் மணிவண்ணன். ட்ரெண்ட் செட்டு டைரக்டர்கள் என்று சொல்லுவோம். ஒவ்வொரு மாறுதலான சில படங்களை கொடுத்தவர். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த காலகட்டத்திற்கு ஏற்ப சில மாறுதலான வித்தியாசமான படங்களை இயக்கியவர் மணிவண்ணன். அவர் சத்யராஜை வைத்து மட்டும் முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியிருக்கின்றார். சத்யராஜின் இந்த மேனரிசம், சத்யராஜின் அந்த நடிப்பு எல்லாமே மணிவண்ணனிடம் இருந்து நான் எடுத்துக்கொண்டவை என்று அவரே சொல்லுவார் சத்யராஜ். ரம்யா கிருஷ்ணனை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தியதும், ஆனந்தராஜை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தியதும், ரூபஸ்ரீயை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தியதும், சரத்குமாரை மூன்றாவது கண் படத்தில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தியதும், அனுஷாவை தெலுங்கு படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகப்படுத்தியதும் எல்லாம் மணிவண்ணன் தான். மணிவண்ணனிடம் உதவியாளராக பணிபுரிந்து பின்னர் இயக்குநர்களாகி புகழ்பெற்றவர்கள் வரிசையில் Vikraman, R K Selvamani, Sundar C, Seeman, K Selvaraj, K Selvabharathi, Radha Bharathi, Sengottai C V Sasikumar, E Ramadoss, Valayal Satham Jeevabalan ஆகியோரை குறிப்பிடலாம். அல்வா வாசுவும் அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். ஆனால் அவர் நகைச்சுவை நடிகராக போய்விட்டார். நடிப்பில் வில்லத்தனம், குணச்சித்திரம், நகைச்சுவை என நவரசங்களில் புகழ்பெற்றவர் மணிவண்ணன். மணிவண்ணனின் கதை என்ன, வாருங்கள் பார்ப்போம். கோவை மாவட்டம் சூலூர்தான் இவருக்கு சொந்த ஊர். அவருடைய தந்தை ஆர் சுப்பிரமணியம் ஒரு அரிசி வியாபாரி. அது மட்டுமல்ல, ஜவுளி கடையும் வைத்திருந்தவர். சூலூரில் முதல் முதலில் திராவிட கழகத்திலும் பின்னர் திமுகவின் செயலாளராகவும் இருந்தவர் மணிவண்ணனின் தந்தை. அவரின் தாயார் பெயர் மரகதம். மணிவண்ணனுக்கு ஒரு அக்கா இருக்கிறார், பெயர் பரிமளம் நாச்சிமுத்து. இவர் ஒரு கதாசிரியர். தவிர இரண்டு தங்கைகள் இருந்தனர். மணிவண்ணனின் மனைவியார் பெயர் செங்கமலம், மகள் ஜோதி, மகன் ரகுவண்ணன். கோவை அரசு கலைக் கல்லூரியில் பியூசி படித்துக் கொண்டிருந்த போதுதான் சத்யராஜுடன் நெருக்கமான நட்பு கொள்ள தொடங்கினார் மணிவண்ணன். அப்போது தொடர்ந்து அப்போது தொடர்ந்த அந்த நட்பு இறுதி வரை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. இருவரும் ஒரே துறையில் கோலோச்சியதும் வெற்றி பெற்றதும் நாடறிந்ததே. கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த காலத்தின் போதே நாடகங்கள் நடத்தி தனது கலை ஆர்வத்தை புதுப்பித்துக் கொண்டு வந்தவர் மணிவண்ணன். கிழக்கே போகும் ரயில் படத்தை பார்த்துவிட்டு மிக அழகாக விமர்சனம் செய்து பக்கம் பக்கமாக கடிதம் எழுதினார் மணிவண்ணன். இதை படித்து மகிழ்ந்து நெகிழ்ந்து போன பாரதி ராஜா உடனடியாக மணிவண்ணனை தன்னுடைய உதவியாளராக சேர்த்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவிடம் இணைந்த மணிவண்ணன் கல்லுக்குள் ஈரம் படத்தின் மூலம் தனது கலை பயணத்தை தொடங்கினார்.
தொடர்ந்து நிழல்கள் படத்திற்கு கதை வசனம் எழுதினார். டிக் டிக் அலைகள் ஓய்வதில்லை படத்திற்கு இரண்டு படங்களுக்கும் அவர்தான் கதை வசனம் எழுதியவர். காதல் ஓவியம் படத்திற்கு வசனம் எழுதினார். புதிய வார்ப்புகள் தெலுங்கு பதிப்பான கொத்த ஜீவி தலு, கிழக்கே போகும் ரயில் Telugu, red rose Hindi, lovers Hindi, கிழக்கே போகும் ரயில் ஹிந்தி ஆகிய படங்களில் இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார் மணிவண்ணன். அதோடு பிரபு மோகன் நடித்த லாட்ரி டிக்கெட், கார்த்திக் நடித்த ஆகாய கங்கை, அஜித்குமார் நடித்த நேசம் ஆகிய வெளியார் படங்களுக்கும் கதை வசனம் எழுதி கொடுத்த கொடுத்திருக்கின்றார் மணிவண்ணன். தமது குருநாதர் பாரதி ராஜா இயக்கிய பல படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் நடிக்க தொடங்கினார் மணிவண்ணன். ஆனால் மிகப்பெரிய மிக முக்கிய கதாபாத்திரத்தில் கொடி பறக்குது படத்தில் நடித்தார். இதன் மூலம் அவர் நடிப்பின்குள்ள நடிப்பு ஆர்வம் கொழுந்துவிட்டு எரிந்தது. அது மட்டுமல்ல, கொடி பறக்குது படத்தில் அவரை வில்லனாக நடிப்பதற்கு சிபாரிசு செய்தவர் ரஜினிகாந்த். அந்த படத்திற்காக பாரதி ராஜா ஒரு வில்லன் நடிகரை தேர்ந்து தேடிக்கொண்டிருந்த போது, உங்கள் பக்கத்திலே இருக்கிறாரே மணிவண்ணன், அவரை நீங்கள் வில்லனாக நடிக்க வைக்கலாம், மிக பொருத்தமாக இருப்பார் என்று அவர்தான் ரஜினிதான் பாரதி ராஜாவுக்கு சொன்னார். அப்படிதான் கொடி பறக்குது படத்தில் ரஜினிகாந்துக்கு வில்லனாக ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து கலக்கினார் மணிவண்ணன். அந்த படத்தில் மணிவண்ணனுக்கு பின்னணி குரல் கொடுத்தவர் பாரதி ராஜா. பாரதி ராஜா இடமிருந்து வெளியே வந்த பிறகு அவர் நிறைய படங்களை இயக்கினார். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கினார். அவருடைய முதல் படம் கோபுரங்கள் சாய்வதில்லை, ஜோதி, வீட்டில ராமன் வெளியே கிருஷ்ணன், இளமை காலங்கள் படத்தின் மூலமாக சசிகலாவை அறிமுகப்படுத்தினார். குவா குவா வாத்துக்கள், நூறாவது நாள் இந்த படம்தான் பதினாறு நாட்களில் அவர் இயக்கினார். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. சத்யராஜுக்கு ஒரு லைஃபை கொடுத்தது. இருபத்தி நாலு மணி நேரம் இந்த படம் பத்தொன்பது நாட்களில் படமாக்கப்பட்டது. இங்கேயும் ஒரு கங்கை, இதில் தாராவை அறிமுகப்படுத்தினார். ஜனவரி ஒன்று தர்ஜா தொங்கா தெலுங்கு படம். இதன் கதையை சத்யராஜ் எழுதியிருந்தார். சத்யராஜை இந்த கதை எழுத சொல்லி தெலுங்கிற்கு சென்று கதை சொல்ல வைத்தவர் மணிவண்ணன். அம்பிகை நேரில் வந்தால் இருபத்தி நாலு மணி நேரம் ஹிந்தியிலும் எடுத்தார். அன்பின் முகவரி மணிவண்ணன் உதவியாளர் சுப்பையா தயாரித்த படம் இது. தன்னுடைய உதவியாளரை இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஆக்கினார். உள்ளத்தில் நல்ல உள்ளம் இந்த படத்தின் மூலம் கே பாலு என்பவரை தயாரிப்பாளராக்கினார். அவர்தான் பிறகு சின்னத்தம்பி என்ற படத்தை தயாரித்தார். முதல் வசந்தம், ஜல்லிக்கட்டு சிவாஜியுடன் முதல் முதலையாக சேர்ந்து நடித்தார். பாலைவன ரோஜாக்கள் கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதியிருந்தார். விடிஞ்சா கல்யாணம், தீர்த்தக்கரையினிலே ரூபிணியை கதாநாயகியாக அறிமுகம் செய்தார். கல்யாண கச்சேரி சின்னத்தம்பி பெரிய தம்பி, சந்தன காற்று, கணம் கோட்டார் அவர்களே, மனிதன் மாறிவிட்டான், வாழ்க்கை சக்கரம், முதல் வசந்தம் ஹிந்தி, கோபால் ராவ் கோபால் ராவ் காரு அப்பாயி தெலுங்கு, இதில் ரம்யா கிருஷ்ணனை அறிமுகம் செய்தார். கவர்மெண்ட் மாப்பிள்ளை இந்த படத்தின் மூலமாக ஆனந்தராஜை கதாநாயகமாக கதாநாயகனாக அறிமுகம் செய்தார். கங்கை கரை பாட்டு, இதில் வருண்ராஜ், ரூபஸ்ரீ ஆகியோரை அறிமுகப்படுத்தினார். புதுமனிதன், தெற்கு தெரு மச்சான், மூன்றாவது கண் படத்தின் மூலம் சத்யராஜ் கதாநாயகனாக அக்ரிமெண்ட் தெலுங்கு படத்தில் அனுஷாவை அறிமுகம் செய்தார். கைதி நம்பர் முப்பத்தி ஆறு ஹிந்தி, ராசா மகன் இந்த படத்தில்தான் ராசா மகன் படத்தில் அவருக்கு உதவியாளராக சீமான் பணிபுரிந்தார். அமைதிப்படை அவருடைய மாஸ்டர் பீஸ் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அரசியலை பற்றிய ஒரு புரிதலை மக்களுக்கு புரிய வைத்தவர் இந்த படத்தின் மூலம் மணிவண்ணன் தான். வீரப்பதக்கம், புயல் பாடும் பாட்டு கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதியிருந்தார். புதுசா ஒரு கல்யாணம் தவிர இன்னும் பல படங்களை இயக்கியிருந்தார். சத்யராஜும் அவரும் சேர்ந்து அமைதி படத்தில் நடித்த பிறகு நடிப்பில் அதிகமாக அவருக்கு ஆர்வம் வந்தது. அது மட்டுமல்ல, திரும்பிய பக்கமெல்லாம் அவரை நடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். பிறகு ஒரு கேமரா, கொஞ்சம் கதை இருந்தால் போதும், மணிவண்ணனை வைத்து படம் எடுத்து கொண்டிருக்கலாம் என்று சத்யராஜை கிண்டல் அடிக்கும்படி அந்த அளவுக்கு பிஸியாகிவிட்டார் மணிவண்ணன். வருடத்திற்கு முப்பது படம் நாற்பது படம் என்று நடிக்க ஆரம்பித்து சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கின்றார். வேறு எந்த டைரக்டருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு அமைந்ததில்லை. காலையில் சென்னையில் இருப்பார், இரவு கோவையில் அல்லது பொள்ளாச்சியில் நடித்துவிட்டு மறுபடியும் காலையில் விமானம் மூலம் சென்னைக்கு வந்து விடுவார். இப்படி சென்னைக்கும் வெளிநாட்டுக்கும் வெளியூருக்கும் பறந்து பறந்து நடித்து கொடுத்தவர் மணிவண்ணன். அவர் பத்தாவது படிக்கின்ற காலத்தில் இருந்தே நாத்திகவாதம் பேசி வந்தவர், நாத்திக கொள்கை கொண்டவர், பெரியாரின் கொள்கைப்படி நடந்து வந்தவர். பகுத்தறிவு பிரச்சாரம் செய்வதற்காக பல மேடைகளில் ஏறி முழங்கியிருக்கின்றார். ருசிகரமாக பேசுவதில் இவருக்கு நிகர் இவரே. அந்த அளவுக்கு அழகாக உலக விஷயங்களை கோர்த்து அரசியல் தலைவர்களின் கொள்கைகள், நாட்டின் வளங்கள், கலாச்சாரம், கோட்பாடுகள் கரைத்து குடித்திருப்பார். அதையெல்லாம் உதாரணமாக காட்டி மிக அழகாக பேசுவார். சினிமா சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் அலசி ஆராய்ந்து தேர்ச்சி பெற்ற இவர் சொந்த படம் தயாரிப்பதிலும் ஈடுபட்டுள்ளார் ஈடுபட்டிருந்தார். வேலு பிரபாகரன் இயக்கத்தில் கடவுள் படத்தில் கடவுளாக தோன்றினார். இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. ஆனாலும் மக்களிடையே இன்னும் பகுத்தறிவு வளரவில்லை வளரவில்லையே என்று தன்னால் முடிந்த உணர்ந்து சொன்னார். திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகிய கட்சிகளில் தான் உறுப்பினராக இல்லை என்று குறிப்பிடும் மணிவண்ணன் இப்போதும் எந்த கட்சியிலும் இல்லை, ஆனால் அரசியல் ஈடுபாடு உண்டு. ஓட்டு போடுவது எனது உரிமை. அதை எந்த கட்சிக்கு போடுவே போடுகிறேன் அல்லது போட்டு இருக்கிறேன் என்பது எனது தனிப்பட்ட விஷயம் என்கின்றார். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கொள்கைகளில் இவருக்கு தனி ஈடுபாடு உண்டு. அதோடு இலக்கியத்திலும் அதிக ஆர்வம் இருக்கிறது. அவ்வப்போது சிறுகதைகளும் கவிதைகளும் கட்டுரைகளும் எழுதுவார். நல்ல சிந்தனையாளர் மணிவண்ணன். மணிவண்ணன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். தமிழ் தவிர தெலுங்கு, ஹிந்தி படங்களிலும் இதில் அடங்கும். தனது நண்பர் சத்யராஜை வைத்து மட்டும் முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியிருக்கின்றார். அன்றும் இன்றும் என்றும் தன்னை கவர்ந்த கதாநாயகன் மிக இயல்பாக நடித்த MGR ஒருவர்தான் என்று மணிவண்ணன் அழுத்தம் திருத்தமாக சொல்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.